கோவிந்தாபுரத்தில் அடிக்கடி பழுதாகும் மின்மாற்றி, விவசாயிகள் அவதி. 300-ஏக்கர் வெங்காய சாகுபடி தண்ணீரின்றி கருகியதால் விவசாயிகளுக்கு 1 கோடி நஷ்டம் ஏற்பட்டதாக மின்வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்துள்ள கோவிந்தாபுரம் கிராமத்தில் அடிக்கடி பழுதாகும் மின்மாற்றியதால் விவசாயிகள் அவதியடைந்துள்ளனர். சின்னப்புதூர் துணை மின் நிலையத்திற்குட்பட்ட கோவிந்தாபுரம் மற்றும் சத்திரம் பகுதியில் சுமார் 500 ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய விளைநிலங்கள் உள்ளன. இவற்றிற்கு மின்சாரம் வழங்குவதற்கு அப்பகுதியில் ஒன்று மின்மாற்றி உள்ளது. இவை பல ஆண்டுகளுக்கு முன்னர் அமைக்கப்பட்டதால் அடிக்கடி மின் விபத்து ஏற்பட்டு தீப்பற்றி எரிவதும் இணைப்பு துண்டிக்கப்படுவதும் அடிக்கடி நிகழும் நிகழ்வாக உள்ளதால் விவசாயிகள் சீரான மின்சாரம் கிடைப்பதில்லை. இதனால் அப்பகுதியில் பயிரிடப்பட்டுள்ள சுமார் 400 ஏக்கர் சின்ன வெங்காயம் மற்றும் தக்காளி, மக்காச்சோளம் ஆகிய பயிர்கள் தண்ணீரின்றி வாடத் தொடங்கிவிட்டன. இங்கு இருக்கும் ஒரு மின்மாற்றியை புதியதாக மாற்றி சீரான மின் விநியோகம் செய்ய மின்வாரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் சின்னப்புதூர் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மன் கழக உதவி மின் பொறியாளர் கார்த்திக்கிடம் விவசாயிகள் தெரிவித்தனர். மேலும் அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களுக்கு உடனடியாக முன்முனை மின்சாரம் தங்கு தடையின்றி வழங்க வேண்டும் எனவும், தற்பொழுது 23 நாட்களாக மின்சாரம் வழங்காததால் கருகியுள்ள வெங்காயம், தக்காளி போன்ற பயிர்களுக்கு ரூபாய் 1 கோடி நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். விவசாயிகளின் இந்த ஆர்ப்பாட்டத்தினால் மின்சார அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த ரவிச்சந்திரன் தெரிவிக்கையில், நாங்கள் கடந்த 23 நாட்களாக முன்முனை இலவச மின்சாரமின்றி தவித்து வருகிறோம். மின்மாற்றி பழுதாகியும் அதை பலமுறை அதிகாரியிடம் எடுத்துக் கூறியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறைந்த மின்னழுத்தத்தை எங்களுக்கு வழங்குவதால் மின் மோட்டார்கள் சில நேரங்களில் பழுதடைந்து வருகின்றன. இதனால் டீசல் என்ஜின் மூலம் தண்ணீர் பாய்ச்சும் பொழுதும் நாளொன்றுக்கு டீசல் செலவு 5000 ரூபாய் செலவு ஏற்படுகிறது. மேலும் சரியான மின்சாரம் வழங்கப்படாத காரணத்தினால் கோழிகள், ஆடுகள், மாடுகள் தண்ணீரின்றி தவித்து வருகின்றனர். மேலும் வெங்காயம், தக்காளி போன்ற பயிர்கள் சேதமடைந்துள்ளது. இதற்கு அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுத்து இழப்பீடு தொகை வழங்க வேண்டும். மேலும் தற்பொழுது உள்ள பழைய மின்மாற்றி அருகே மீண்டும் ஒரு புதிய மின்மாற்றி அமைத்து சீரான 230 வோல்ட் மின்சாரத்தை வழங்க வேண்டும் என அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டு இவ்வாறு தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேட்டி திரு ரவிச்சந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
நாங்கள் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் சின்னப்புத்தூர் கோவிந்தாபுரம் கிராம பகுதியை சேர்ந்த விவசாயி நாங்கள்லாம். எங்களுக்கு வந்து சின்னப்புத்தூர் மின் பகிர்மான இதில் வந்து SS6 அப்படிங்கிற அந்த பெட்டி வந்து அடிக்கடி பழுதாகி வெடிச்சு வெடிச்சு போயிடுது. இதுக்கு என்ன காரணம்னா மின்சாரம் வந்து அதிகமாக தேவைப்படுது. ஆனால் அதில் வந்து 100 kVA அந்த பெட்டி மட்டும்தான் மாட்டிக்கிறாங்க. ஆனால் புதுசு புதுசாக வந்து பவர் சப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு வந்து மின்சார வாரியம் சரியான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இது ஒவ்வொரு வருஷமும் நடந்துகிட்டே இருக்கு. இது போன வருஷத்தையும் கூட எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு 10 நாள் மின்சாரம் வரவே இல்லை. அதனால வந்து மக்காச்சோளம், வெங்காயம் இந்த மாதிரி பயிர்கள்லாம் கருகி விவசாயி பயங்கரமா பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த வருஷம் வெய்ய காலம் வந்ததையுமே மறுபடியும் அதே பிரச்சனை. இன்னைக்கு கரண்ட் வந்து 22 நாள் ஆச்சு மும்முனை இணைப்பு வந்து. இது ஏதாவது பிரச்சனைனா சிங்கிள் பேஸ் கொடுத்து ஊருக்குள்ள லைட் எரியிற மாதிரி மட்டும் பண்ணிட்டு போயிடுறாங்க. எந்த நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்லை. அதனால வந்து இன்னைக்கு வந்து இங்க வந்து மின்சார வாரிய அலுவலகத்துல வந்து முற்றுகை போராட்டம் நடத்தலாம்னு வந்தோம். இங்க இருக்கிற ஜேஇ வந்து இதுக்கு 2 நாளுக்குள்ள நான் உங்களுக்கு ஒரு தீர்வு பண்ணி கொடுக்குறோம், நீங்க போங்க, நான் இன்னைக்கு வந்து முன்முனை இணைப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதனால இந்த போராட்டத்தை தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கிறோம். அரசாங்கம் வந்து இதுக்கு முழுமையான தீர்வு 2 நாள் எடுத்து கொடுக்கணும். விவசாயி வந்து பெரிய அளவுல பாதிச்சிருக்கிறாங்க. நீங்க வந்து அந்த அந்த இதையெல்லாம் வந்து வீடியோ எடுத்து இப்ப வந்து இந்த பகுதியில வந்து முழுசா வந்து வெங்காயம் தான் விவசாயம் பண்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் 5 ஏக்கரா 6 ஏக்கரா இப்படி வந்து எல்லா விவசாயிகளுக்கும் வந்து பயிரிட்டு இருக்கிறாங்க. 20 நாள் வந்து தண்ணியே பாயல, எல்லாமே வந்து அழிஞ்சு போச்சு. இதுக்கு வந்து மின்சார வாரியம் தான் நஷ்டஈடு கொடுக்கணும் விவசாயிகளுக்கு.